இப்படி பயந்தவனுக்கு இந்த ஆட்சி அமைக்க உனக்கு என்ன தேவை? உனக்கு என்ன வேலையோ அந்த வேலையை பார். அம்மா இருக்க காலத்துல துணிச்சலான பெண்மணியா இருந்தாலும் துணிஞ்சு நின்று செஞ்சா உன்னால ஆம்பளை துணிஞ்சு நிக்க முடியுமா? இவங்களை பூரா உன்னால ஜெயிக்க முடியாது, உன்னால ஜெயிக்க முடியாது. உன்னால ஏதோ அதை பாரு. இதோட நீ வாட்டு ஒதுங்க, மக்களை பாரு, நல்லா செய், ஏழை வாழைக்கு அள்ளி கொடு, பணம் காசு வச்சிருக்க முடியாது. வெட்டியா வீணா போய் போடாத, வீணா மாநாட்டுல செலவழிக்காத, அந்த கட்சியில ஒரு ஒரு கோடிக்களை கொடுக்காத. அப்புறாணி சப்புராணி கூட இந்தா நீ மட்டும் சாப்பிடு, நீ மட்டும் சாப்பிடு கொடு, அதுதான் நடக்கணும். இதை விட்டுட்டு நான் உனக்கு அதை செய்யறேன் இதை செய்யறேன் அப்படி உன்னால முடியாது. உன் தலைமுறை பரம்பரை வந்தாலும் அவனை ஜெயிக்க முடியாது. நான் அவன் கட்சியும் கிடையாது, உன் கட்சியும் கிடையாது.
கண்டிப்பா
நான் உண்மையிலேயே அம்மாவோட தொண்டுல இருந்தனால அம்மாவோட இதை சொல்றேன். அம்மா இருக்கையில எதையும் சாதிக்க முடியும்.
கண்டிப்பா.
இப்ப எந்த ஆட்சிக்காரனும் எதையுமே சாதிக்க முடியாது. பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்குறியா, விலைக்கு கொடுத்து உனைய விற்கிறியா, பணத்தை கொடுத்துட்டு உனைய உள்ள இழுக்கிறியா. அம்மா அப்படி கிடையாது. அம்மா வந்து எதையுமே பெண்மணியா இருந்தாலும் நாட்டையே ஆண்டு இன்னைக்கு ஒரு மக்களுக்கு எவ்வளவோ ஒரு நன்மையை செஞ்சுட்டு போயிருக்கா. அந்த நன்மையில காவாசிப்பு கிடையாது. ஏதோ ஆடுறியா அவன்றியா வேண்டியா போனேன் ஆயிரம் புடுன்றியா, வேண்டி ஆயிரம் ரெண்டாயிரம் புடுன்றியா, ஒரு நின்றாக்க ஹெல்மெட்ல ஆயிரம் ரூபாய் புடுங்குறியா, கேச போடுறியா. இதெல்லாம் நடக்கும்போது உன்னால முடியாது. உன்னால எதை செய்யணுமோ அதை மட்டும் செய்.